தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிற போதைப் பொருள் சம்பந்தமான ஆழமான நபர்களுடைய ஈடுபாட்டை மற்றும் சட்டவிரோத பண பரிமாற்றத்தை காவல்துறையும் அமலாக்கத்துறையும் தீவிர விசாரணையின் மூலம் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது அவர்கள் கடமையாக இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மேலும் இன்று கூட காலை பத்திரிகை செய்திகளிலே தாய்லாந்திலிருந்து சென்னைக்கு கொண்டு வரப்பட்ட 1.51 கிலோ உயர் ரக கஞ்சா சென்னைக்கு கடத்தி வரப்பட்டது பிடிபட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. இது போன்ற செய்திகள் சமூக விரோதிகளால் செய்யப்படுகிறது. அவர்களை கட்டுப்படுத்த முடியாத அரசாக திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பெற்றோர்கள் மிகுந்த கவலையோடு தமிழகத்திலே பிள்ளைகளை பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாய சூழலிலே இருக்கிறார்கள். இதுபோன்ற போதைப் பொருட்களுடைய விற்பனை கல்லூரி பள்ளிகளிலே இருப்பதாக பல தகவல்கள் பல மாவட்டங்களிலிருந்து வருவதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது அரசினுடைய முதற்கடமை, அவசிய கடமை, அவசர கடமை என்பதை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தமிழக அரசுக்கு உணர்த்த விரும்புகிறது. இன்றைக்கு பல செய்திகள் தொலைக்காட்சியிலே வருகிறது. சட்டவிரோத பரிமாற்றம் தொடர்பான அமலாக்கத்துறை பற்றி அவருடைய பணிகள் குறித்து செய்திகள் வருகிறது. தமாகாவை பொறுத்தவரையிலே இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. துறையினுடைய பணியை அவர்கள் முறையே சரியே செய்ய வேண்டியது அவர்களுடைய கடமை. மேலும் தேர்தல் நேரங்களிலே எதிர்கட்சிகள் இதனை அரசியலாக்க நினைத்தால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இந்தியாவினுடைய இந்தி கூட்டணியினுடைய உச்சக்கட்ட முரண்பாடு நேற்று மேற்கு வங்கத்திலே அதனுடைய முதல்வர் தன்னுடைய கட்சிக்கு மட்டுமே 42 தொகுதியும் அறிவித்ததன் மூலம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன்.
தலைமையில்லாத கூட்டணியாக இந்தி கூட்டணி மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். மக்கள் ஒருபோதும் ஏமாற தயாராக இல்லை என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். மத்தியிலே தேர்தல் கமிஷனுடைய அதிகாரியுடைய ராஜினாமா என்பது அவருடைய தனிப்பட்ட காரணத்திற்காக என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எதிர்கட்சிகளை பொறுத்தவரையிலே வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை பயன்படுத்தி கொள்ள நினைத்தால் அது எடுபடாது என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. புதிய ஆணையரையும் வரும் நாட்களிலே சட்டப்படி நியமிக்கக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்தும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
தூத்துக்குடி மாவட்டம்.
நேற்றைய தினம் பாஜகவோடு முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய திரு OPS அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது கூட்டணிக்கு பலமே என்று தமாக கருதுகிறது. இந்திய கூட்டணியிலிருந்து ஜார்க்கண்டிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தனியாக நிற்பதாக அறிவித்திருப்பது மற்றும் ஒரு முரண்பாட்டிற்கு எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். இல்லை கேட்டால் சொல்கிறேன் சார்.
SBI தேர்தல் பத்திரங்கள் விவகாரம்ன்றது வந்து எதிர்கட்சிகளால் வந்து பேசும் பொருளாக மாறி இருக்குது. உங்களுடைய பார்வை எப்படி?
நீங்கள் தேர்தல் பத்திரத்தை பொறுத்தவரையில் எல்லா கட்சியும் ஒரே நிலையில் தான் இருக்குது. தேர்தல் பத்திரத்தை வந்து யாரும் எந்த கட்சியும் சட்டத்திற்கு எதிராக இன்றைக்கு வாங்கவில்லை. அப்படி நினைத்தால் இந்தியாவில் உள்ள பெரும்பாலான பெரிய கட்சிகள் அந்த பத்திரத்தை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு சட்டம் என்ன சொல்கிறதோ அதற்கேற்றவாறு கட்சிகள் செயல்படும். இந்த நாடு சட்டத்திற்கு உட்பட்ட நாடு. சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதிலும் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அதனை வைத்து தேர்தலிலே வாக்கு வங்கி வாங்கலாம் என்று பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தவறாக எதிர்கட்சிகள் கூறினால் அதுபோன்ற பொய் குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள மக்கள் இப்பொழுதெல்லாம் தயாராக இல்லை. அவர்கள் விழித்து கொண்டிருக்கிறார்கள்.
காங்கிரஸ் பாரம்பரியம் கொண்ட நீங்கள் காங்கிரஸ் பாரம்பரியம் கொண்ட நீங்கள் வந்து பாஜக இணைஞ்சதை பத்தி அந்த கூட்டணி,
புரியல புரியல புரியல.
காங்கிரஸ் பாரம்பரியம் கொண்ட நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில இணைந்ததை பத்தி சேர்ந்திருக்கிறது.
இது 15 நாள் கழிச்சா அடப்பாங்க சார்.
இப்பதானே பொதுக்குழு
எப்படி சார் கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் எப்படி சார் போயிட்டு இருக்கு? தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்கு, எப்படி இருக்கு சார் கூட்டணியோட நிலை எப்படி இருக்கு?
நாட்டுப்பற்று இன்றைய இந்திய மக்களுடைய மனநிலை, அதனை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பிரதிபலிக்கிறது. குறிப்பாக எங்களது இயக்கம், தலைவர்கள், தொண்டர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு என்னுடைய செயல்பாடு அமையும். வருங்காலங்களிலே அது உயரும், சிறக்கும், வெற்றி பெறும்.
நேற்று ஓபிஎஸோட பேசியிருக்காங்க. மற்ற கட்சிகள் பிஜேபி கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பாமக, தேமுதிக கட்சிகளோட.
எல்லாம் வந்து கூட்டணியினுடைய தலைமை கட்சி இது என்டிஏ கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி தான். அவர்களுடைய முடிவு இறுதி முடிவு. அதற்கு தமாக ஒத்த கருத்து.
நீங்களும் பல கட்சி தலைவர்களை நேர்ல போய் சந்திச்சிருந்தீங்க. அந்த சந்திப்பின் போது அவங்க என்னென்ன மாதிரியான கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தாங்க? குறிப்பா வந்து தேமுதிக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களையும் சந்திச்சிருந்தீங்க. அப்ப
பாஜக எங்களுடைய ஒத்த கருத்து. என்றைக்கு வேணாலும் எவ்வளோ முறை வேண்டுமானாலும் சந்திக்கலாம். அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதில் ஒன்றும் புதிய தகவல்களும் ஒன்றும் யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. வேறு தலைவர்களை நான் சமீபத்திலே 15 நாட்களிலே 20 நாட்களிலே நான் யாரும் சந்தித்ததாக என் நினைவுக்கு வரவில்லை.
தேர்தல் சம்பந்தமா நீங்க பாஜக கூட்டணியில எந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்தீங்க? என்ன உங்களுடைய டிமாண்ட் என்னவா இருந்தது?
நிபந்தனையற்ற மிகுந்த மரியாதைக்குரிய கூட்டணி தர்மத்திற்கு எடுத்துக்காட்டாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டணியிலே செயல்படும். நாட்டினுடைய பொருளாதார உயர்வு, நாட்டினுடைய வலுவான கட்டமைப்பு, அதே போல் பாதுகாப்பு, ஏழை எளிய மக்களுடைய நிலை உயர வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தும் வகையிலே தமாக கூட்டணியிலே இருக்கிறது. குறிப்பாக எஸ்சி எஸ்டி சிறுபான்மை மக்களுடைய குரலாகவே தமிழகத்திலே நாங்கள் செயல்படுவோம்.
சார், திமுக தொகுதி பங்கீடெல்லாம் முடிச்சிருச்சு. ஸோ உங்க கூட்டணியோட இந்த தொகுதி பங்கீடெல்லாம் எப்ப, கூட்டணி எப்ப சரியாகும், தொகுதி பங்கீடெல்லாம் எப்ப பிரிப்பீங்க? ஏன்னா இன்னும் ஒரு 1 வீக்குள்ள எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ற மாதிரி இருக்கு.
நீங்கள் இது போன்ற பணிகளெல்லாம் ஒவ்வொரு கட்சிகளும் படிப்படியாக தங்களுடைய தேர்தல் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசமோ அவசரமோ இல்லை என்றாலும் கூட இன்னும் ஒரு சில நாட்களிலேயே சுமூகமான முறையிலே தமிழகத்திலே என்டிஏ முழு வடிவம் பெறும்.
சார், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? குறிப்பா தமிழகத்தில் வந்து போதைப் பொருள் கடத்தல் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. நாளுக்கு நாள் வந்து நிறைய இடங்கள்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. போதைப் பொருள் விற்பனை அதிகமாயிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு?
நீங்கள் பொதுவாகவே பல மாதங்களாக தமாகவினுடைய பத்திரிகை தொலைக்காட்சியினுடைய சந்திப்பை பார்த்தால் கொலை, கொள்ளை, செயின் திருட்டு இவைகளெல்லாம் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்ற கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறோம். குறிப்பாக குறிவைத்து திருடுவது, கொள்ளையடிப்பது என்பது திருடர்களுக்கு ஒரு சாதகமாக இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிறது என்பது வருத்தத்துக்குரிய செய்தி. ஏதாவது ஒரு கிராமத்திலேயோ அல்லது டவுன்லேயோ அல்லது சென்னை போன்ற சிட்டிலேயே கூட யாராவது வெளியூர் போகிற மாதிரி இருந்தால் நிச்சயமாக திரும்பி வரப்போ அவங்க பீரோல் திறந்து தான் இருக்குது. அதுபோல் ஒரு அச்சமான நிலையிலேயே எல்லோரும் வெளியிலே போகக்கூடிய நிலை இருக்கிறது. இதை கட்டுப்படுத்த வேண்டும். 100% இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அது சில நேரங்களில் கடினமான பணி. ஏன்னா தனி மனித ஒழுக்கம் சம்பந்தமான ஒன்று. இது தொடர்ந்தால் கண்டிக்க வேண்டிய ஒன்று, இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய ஒன்று, காவல்துறை கடுமையாக கண்காணித்து நடக்க வேண்டிய ஒன்று. இது சரியே முறையே நடப்பது இல்லை, ஆட்சியாளர்கள் இதிலே அக்கறை காட்டுவதில்லை என்ற சந்தேகம் மக்களிடம் பெருத்து இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதனுடைய தொடர்ச்சி தான் தற்போது போதைப்பொருள்,
குழந்தை கடத்தல்,
குழந்தை கடத்தல் இப்பொழுது அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். டாஸ்மாக்கு படிப்படியாக மூடு விழா நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற கட்சியிலே முதல் வரிசையிலே அமரக்கூடிய கட்சி தமாக. ஆனால் திமுக அரசை பொறுத்தவரையிலே பல்வேறு வாக்குறுதிகளை குறித்து மக்களை ஏமாற்றியது போல டாஸ்மாக் பிரச்சனையிலே தாய்மார்களை 100% ஏமாற்றியிருக்கிறார்கள் என்று நாம் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். டாஸ்மாக்கை குறைக்க வேண்டும் என்று கூறி எலைட் என்னென்னமோ பெயரில் டாஸ்மாக் தொடங்கி மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிப்பது என்பது வேதனைக்கும் வருத்தத்துக்குரிய செய்தி. 1000 ரூபாயை பெண்களிடம் கொடுத்து அதிலே 999 ரூபாயை ஆண்கள் வாங்கி கொண்டு தவறான பழக்கத்துக்கு அடிமையாகிறது என்பது தமிழகத்திலே அது சரளமாக இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு.
பாஜக வந்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவை வச்சு திமுக மீது தேர்தல் நேரத்துல பழி சுமத்த பாக்குறாங்கிற மாதிரி நேற்றைய தினம் அமைச்சர் ரகுபதி ஒரு குற்றச்சாட்டு.
நீங்கள் தேர்தல், அரசியல் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இதுபோல சமூக விரோத பணிகளை செய்யக்கூடியவர்களை வாக்காளர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கு இருந்தார்கள், யாரோடு இருந்தார்கள், யாரோடு தொடர்பிலே இருந்தார்கள் என்று நான் சொன்னால் அது இன்றைக்கு அரசியல். பத்திரிகை தொலைக்காட்சி சொல்வதையே நான் திரும்ப கூறுகிறேன், அதுவே அதற்கு சாட்சி. எனவே அரசியலுக்கு அப்பாற்பட்டு மக்கள் தவறு செய்பவர்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலிலே தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்கவே முடியாது.
சார், இந்த ஜாபர் சாதிக் விவகாரத்துல திமுக தரப்புல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவர் கடந்த அதிமுக ஆட்சியிலேயே அவர் மீது ஒரு வழக்கு இருந்தது. அப்ப அதிமுக அவங்க விசாரிக்காம கோட்டை விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவர் ஜாமீன்ல எடுத்தது ஒரு பாஜகவை சேர்ந்தவர் தான். சோ இதுக்கு அதிமுக தான் முழு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி இருக்குன்னா, இருட்டில் பயப்படுறோன்னு காமிக்கக்கூடாதுன்னு பாட்டு பாடிட்டு போகிற மாதிரி இருக்கு. அவ்வளோதான் சொல்ல முடியும். நன்றி சார்.
ஓகே, நன்றி சார்.
அப்படியே உட்காருங்களேன் கொஞ்சம்.